வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு முதல்வர் ரங்கசாமி பல பகுதிகளில் ஓட்டு சேகரித்தார். பிரச்சாரத்தில் பேசிய ரங்கசாமி, நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் மாநில வளர்ச்சிக்கு தேவையான நிதியை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றால் எந்த திட்டத்தையும் கொண்டுவர முடியாது என்றார்.
நம்முடைய அரசானது அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு விரைவிலேயே ரேஷன் கடை மூலமாக இலவச அரிசி மற்றும் கோதுமை, சர்க்கரை உங்களுக்கு வழங்க இருக்கின்றது. தேர்தல் முடிந்த பிறகு இலவச அரிசி, கோதுமை, சர்க்கரை இதெல்லாம் ரேஷன் கடை மூலமாக வழங்கப்படும் என்பதை நேற்று உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட தளவாய்ப்பாளையம் ஊராட்சியில் மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவிற்கு கை சின்னத்தில் ஓட்டு கேட்டு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி பிரச்சாரம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்டிஐ பண்ணுங்க. 2015 அவர் என்னத்தை பேசினாரு, ஆர்டிஐ 2015 என்ன விஷயம் வந்தது எல்லாமே நாமளே பார்த்துருக்க பண்ணாங்க. இது பெரிய விவாத பொருளாக இதை கொண்டு போகணும்னு அவங்க பார்க்குறாங்களே தவிர அதில் நடந்த உண்மை என்னங்கிறதுலாம் ஒன்றும் தெரியல. முதல் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, முத்தமிழர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர். அவர் என்றைக்குமே நம்மளுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காத தலைவர். ஆக இதை மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த 10 வருஷத்துல இருந்தீங்களே நீங்க, ஏன் அதை நீங்க மீட்டு கொண்டு வந்திருக்கு தானே மோடி அவர்கள். ஆனா பேசுறது மட்டும் பாத்தீங்கன்னா அப்படி பேசுவார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கூட அங்கங்க ஏதாச்சும் 1-2 மீனவர்களுடைய பிரச்சனை தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு மாசமும் அத்தனை பேரை வந்து சிறைச்சாலையில வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கு படகுகளை பறிமுதல் செய்வதாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாரு, அப்ப இந்த இஷ்யூவை எடுத்து பேசியிருந்திருக்கலாமே. ஆக எதையும் செய்யாமல் தேர்தல் என்று வரும்பொழுது மட்டும்தான் அவருக்கு எல்லாமே அவருக்கு கண்ணுக்கு தெரிகின்றது. இதை மக்களும் குறிப்பாக மீனவர்களும் நன்கு அதை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆக இந்த அரசியல் வேஷம், இந்த தேர்தலுக்காக போடுகின்ற வேஷமெல்லாம் நம்முடைய பெரியார் மண்ணில் கண்டிப்பாக எடுபடாது என்பதை மீனவர் சமுதாயம் இன்னைக்கு அறிந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பொதுமக்களும் அறிந்திருக்கிறார்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் கீழமூவர்கரை கிராமத்தில் 750க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த மீனவ கிராமத்திற்கு அரசு குடிநீர், போக்குவரத்து, சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மற்றும் கட்டமைப்புகளை செய்து கொடுக்கவில்லை. பலமுறை அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் பலன் இல்லை. இந்நிலையில் கீழமூவர்கரையில் நடைபெற்ற மீனவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தலை புறக்கணிப்பது மற்றும் ரேஷன் கார்டு, தேர்தல் அடையாள அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை திருப்பி அளிக்க தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனையடுத்து இன்று மீன்வளத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். ஆனால் மீனவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு கொடி மற்றும் கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கோவை லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனை ஆதரித்து முன்னணி நடிகரான ரவி மரியா பிரச்சாரம் செய்தார்.
இப்ப போனதுக்கு அப்புறம் 2 ஏசியை புடுங்கி போட சொல்லிட்டேன். கரண்ட் பில்லு கட்டுப்படி ஆகாது, ஒரு ஏசியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன். ஏன்னா எடப்பாடியார் இருக்கும்போது 3 ஏசி ஓடிச்சு. நான் சொன்ன மாதிரி 8,000 ரூபாய் தான் கரண்ட் பில் வந்துச்சு. இப்ப 3 ஏசி ஓடிட்டு இருந்தா 21,000 வரும்போது யாராலதான் கட்டுப்படி ஆக முடியும்? எனக்கே இந்த சூழ்நிலை. அதாவது நான் உங்களுக்கு தெரியும், சினிமாவுல மிக பிரபலமா நடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளு. நானே இதை பற்றி சிந்திக்கும் பொழுது சாதாரண மக்கள், அன்றாட கூலிக்கு வேலைக்கு போறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு என்னால நினைச்சு பார்க்க முடியுது. உங்களை பார்த்து நலமா என்று திமுக கேட்டா நீங்க என்ன சொல்லலாம்? நலம் இல்லையா, நலம் இல்லையா, நாங்க நலம் இல்லையா, வந்து பாருங்கய்யா, வீடு வீட்டுக்கு வந்து பாருங்க. நீங்க என்ன குரல் கொடுக்கணும். அந்த குரலை நீங்கள் குரலால் கொடுக்க முடியாது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு அஇஅதிமுக இரட்டை சின்னத்தில் வாக்களித்து, அதாவது ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அண்ணன் எடப்பாடியார். என்ன சொன்னாரு? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பது. இல்ல சிங்கம் படத்துல வந்து ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் தெரியுமா அப்படின்னு சூர்யா சார் டைலாக் பேசினாரு. என்ன நம்முடைய எடப்பாடியார் வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க சொல்றாரு. ஓங்கி கையால் அடிச்சாவே ஒண்ணும் செய்ய முடியாது, ஒரு விரலால் அடிச்சு எப்படி முடியும்? அதுதான் புரட்சி. நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒற்றை விரல் என்று சொல்வது இந்த ஜனநாயகத்தை யார் வர வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த ஒற்றை விரல். எல்லாரும் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க? வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த கையில மை வைக்கிறாங்களா? அந்த ஒற்றை விரல், அந்த ஒற்றை விரலில் நீங்கள் ரெட்டலை அமைக்கினால் ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த மோடி அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த திமுக அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம்.
திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோவிலில் 48 நாட்கள் நடைபெறும் மண்டல பிரம்மோற்சவ கொடியேற்றம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சந்திரசேகரர் மற்றும் அம்பாள் பல்லக்கில் புறப்பாடு நடைபெற்று மூன்றாம் பிரகாரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்பாள் முன்னிலையில் 8 திக்கும் உள்ள கொடிமரங்கள் மற்றும் கொடி படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து 8 திக்கும் கொடி ஏற்றப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பங்குனி தேரோட்டம் ஏப்ரல் 8ஆம் தேதி காலை 8 மணிக்கு நடைபெறும்.
தேனி மாவட்டம் போடி கொட்டக்குடி மலை கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு பட்டா வழங்கப்பட்டது. வனத்துறையினர் வனப்பகுதிக்கு சொந்தமான இடம் என கூறி காலி செய்ய வற்புறுத்துகின்றனர். ஆத்திரமடைந்த மக்கள் பட்டாவை ஊராட்சித் தலைவரிடம் ஒப்படைத்து தேர்தல் புறக்கணிப்பதாக நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர்.
பஸ் போக்குவரத்து இல்லை. பிள்ளைங்க அன்னாட 7:30க்கு போகுதுங்க, 6 மணி பஸ்ஸுக்கு வருதுங்க. திரும்பி அந்நேரம் வந்து இருட்டுக்குள்ளே தானுங்க வருது. தை மாசத்துல எல்லாம் ரொம்ப இருட்டுக்குள்ளே வருது, இருட்டுக்குள்ளே போகுதுங்க. எங்களுக்கும் பஸ் வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வேலை வெட்டிக்கு போகிறோம், செய்கிறோம், ரொம்ப கஷ்டமுங்க எங்களுக்கு. கஷ்ட காலத்தில் நாங்களும் எத்தனை நேரத்துக்கு எங்களும் எவ்வளவோ கம்ப்யூட்டர் காலத்தில் எங்களுக்குன்னு ஒரு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லாமல் இந்த 5 வருஷத்துல எல்லாம் எந்த வேலை சோழியுமே இங்கே நடக்கவே இல்லைங்க. எங்களுக்கு வீடு வாச எல்லா வசதி வேணும் எங்களுக்கு. அப்படி செஞ்சு கொடுத்தாத்தே நாங்கள் இந்த வருஷம் ஓட்டு போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். திருப்பி பூத்து போட்டு திரும்பதே அனுப்புவோம். இந்த ஊரே, இந்த ஊருக்கார மக்களே செத்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு கவர்மெண்ட்ல.
மயிலாடுதுறை மாவட்டம் கீழமூவர்கரையில் அடிப்படை வசதிகள் செய்து தராத தமிழக அரசை கண்டித்து மீனவர்கள் தேர்தல் புறக்கணிப்பு செய்தனர். கடலில் இறங்கி தொடர் போராட்டத்தை இன்று தொடங்கியுள்ளனர். 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் அரசு அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. கலெக்டர் பேச்சுவார்த்தைக்கு வரும் வரை போராட்டம் தொடரும் என மீனவர்கள் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த வந்த சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் மற்றும் திமுக நிர்வாகிகளை ஊருக்குள் விடாமல் மீனவர்கள் விரட்டியடித்தனர். எம்எல்ஏ மற்றும் திமுக நிர்வாகிகளை திரும்பிச் செல்ல வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதனால் கீழமூவர்கரை கிராமத்தில் தொடர்ந்து பதற்றம் நிலவுகிறது.
தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சிக்கு தேர்தலில் போட்டியிட தொகுதிகள் ஏதும் ஒதுக்கப்படாததால் அக்கட்சியினர் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார்.
90% மேலாக செயலாளர்கள் பரவாயில்லை, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் பேசிக்கொள்ளலாம், ஆகவே தொண்டர்களுடைய கருத்தை கேட்கின்ற பொழுதும் அதிகமாக தொண்டர்களும் அதிமுகவுடைய கூட்டணியிலே தொடரலாம் என்று சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு அதிமுகவுடைய கூட்டணியிலே தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதியும் புதுச்சேரியில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் புரட்சி பாரதத்தினுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு வேலை செய்து அவர்களுடைய வெற்றிக்கு நாம் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்று ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பியார் கோவிலில் பங்குனி திருக்கல்யாண பிரம்மோற்சவம் திருக்குறுங்குடி ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆசியுடன் கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் காலை மாலை பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. காலை 5 மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தர பரிபூரணர் தேரில் எழுந்தருளினார். ஜீயர் சுவாமிகள் தேரை வலம் வந்து வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிந்தா கோபாலா என்ற கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சென்னை திருவொற்றியூர் சார்லஸ் நகர் பகுதியில் 400க்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தேர்தலை புறக்கணிக்க முடிவெடுத்துள்ளனர்.
திருவொற்றியூர் 1வது மண்டலம் 7வது வார்டு உட்பட்ட சார்லஸ் நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் நகரில் 4 தெருக்கள் இருக்குது. 4 தெருக்கள் வந்து 2 பூத்து வருது. 2 பூத்தில் வந்து ஒரு பூத்துக்கு வந்து 911 ஓட்டும், ஒரு பூத்துக்கு 1200 ஓட்டும் வருது. இதில் வந்து எங்களுக்கு வந்து 2 பூத்துலையும் சேர்த்து வெறும் சார்லஸ் நகர் மட்டுமே சேர்த்து 450 ஓட்டுக்கு மேலே விடப்பட்டிருக்கு. அதுல எல்லாருமே இங்கே 30 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கக்கூடியவங்க தான். எல்லாமே இங்கேயே இருந்து இத்தனை ஆண்டு ஓட்டு போட்டவங்களோட ஓட்டு எல்லாத்தையுமே வந்து நீக்கி இருக்கிறாங்க. ஒரு போன வாட்டியோட ஒரு பிஜேபி கேண்டிடேட்டோடைய ஓட்டும் வந்து அதில் நீக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து எல்லா பிரச்சனையிலும் வந்து என்ன விஷயம் ஏது விஷயம் நாங்கள் போய் கார்பரேஷனில் கேட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்கள கேட்கணுங்க அவங்கள கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு 2 நாள்ல எங்களுக்கு ஒரு முடிவு வரலன்னா நாளைக்கு நாங்கள் வந்து கார்பரேஷன் முற்றுகையிடுவோம். கண்டிப்பாக முற்றுகையிட போராட்டம் நடத்தப்படும். இதுக்கு எங்களுக்கு உடனடி தீர்வு வரணும்ன்றது தான் எங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் தேர்தலை வந்து புறக்கணிப்போம். மொத்த தேர்தல் 2 பூத்துமே எங்களுக்கு தேர்தல் நடத்தக்கூடாது.
ஏறக்குறைய 43 வருஷம் ஓட்டு போட்டு இருந்தேன். 89 வீடு வாங்கி 89 ஓட்டு போட்டு இருந்தேன். எங்க மாமியார் இறந்து 8 வருஷம் ஆகுது. அவங்க ஓட்டு இருக்குது, ஏன் ஓட்டு இல்லை, விடுபட்டு. அதனால நாங்க சார்லஸ் நகர்ல இருந்து அனைவருமே ஓட்டு போட மாட்டோம். எல்லாருமே மொத்தமா.
யார் யார் ஓட்டு உங்க வீட்டுல விடுபட்டிருக்கு?
எங்களுக்கு நீக்கினதுக்கு உண்டான காரணமும் சொல்லணும்.
நீக்கிறதுக்கு காரணமும் சொல்லணும்.
என்ன, எப்படி வந்து இவ்வளவு ஓட்டை எப்படி நீக்கினாங்க?
எதனால நீக்குச்சு? இவ்வளவு நாளா இல்லாம இப்ப எதனால நீக்கினாங்க? அதிகம் ஒருத்தர் ஒரு சிலர் தான் ஏதாவது விடுபட்டு இருக்கோம். 450 ஓட்டுக்கு மேல விடுபட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்?
போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டீங்களா?
போட்டோம்.
யார் யார் ஓட்டு உங்க வீட்டுல விடுபட்டிருக்கு?
எங்க வீட்டுல 2 ஓட்டு விட்டு போடுது, எனக்கு என் பொண்ணுக்கும். மாமியார் இறந்து 8 வருஷம் ஆச்சு, நானே அடிச்சிருக்கிறேன் ஓட்டை. அப்படி இருந்து இப்ப ஓட்டு வந்திருக்குது அவங்களுக்கு. 8 வருஷமா இறந்தவங்க ஓட்டு வருது, இருக்கிறவங்க ஓட்டு 43 வருஷமா போட்ட ஓட்டு வரல. இதுக்கு என்ன காரணம்?
நாங்க 40 வருஷமா இங்க இருக்கோம். நான் மேரேஜ் ஆகி வந்து 2001ல வந்தேன். அதுல இருந்துட்டு அப்பயே பேரெல்லாம் மாத்தி நாங்க இங்கதான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு யாருக்குமே ஓட்டு இல்லை. பையனுக்கு 3 பேருக்குமே எங்களுக்கு இல்லை. எதனால நீக்கப்பட்டாங்க? போன எலெக்ஷனுக்கும் நாங்க போட்டோம் ஓட்டு. எல்லா எலெக்ஷன்லயும் எல்லா தேர்தலையும் நாங்க போய் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது எதனால நீக்குனீங்கன்னு தெரியும். இந்த போராட்டம் பண்றோம், உடனே எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு தான் பண்றோம். தீர்வு கிடைக்கலன்னா எலெக்ஷன் நடத்த விட மாட்டோம். எங்களோட 7வது வார்டுல 2 பூத் இருக்குன்னு சொல்றாங்க. 2 பூத்லயுமே எலெக்ஷன் நடக்காது. எங்களுக்கு இதுக்கு தீர்வு எலெக்ஷனுக்குள்ளர சொல்லணும்.
யாரும் ஓட்டு போட மாட்டோம்.
இல்லைன்னா நாங்க எல்லாருமே நகர்ல உள்ள அவ்வளவு பேரும் நாங்க தேர்தல் நடத்த விட மாட்டோம்.
அவ்வளவுதான். மொத்த மொத்தமா யாரும் போட மாட்டோம்.
யாரும் ஓட்டும் போட மாட்டோம்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி, தொட்டமுதுகரை, வனஹள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்தது. வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. தொட்டமுதுகரையில் கிஷர் அகமதுவின் வாழை தோட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட நேந்திரம் வகை வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. அறுவடைக்கு சில நாட்களே இருந்த நிலையில் மரங்கள் முறிந்து சேதமடைந்ததால் 5 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.